Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிற கண்டென்ட் வந்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு அசல் தொகை இழக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறது. RBI வந்து ரீசெண்டாக வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த NBFCன்னு சொல்லக்கூடிய நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் கொடுத்துருக்காங்க. பொதுவாக பேங்க்ன்ற பட்சத்தில் வந்து மக்களுக்கு வந்து கடன் கொடுக்குறதும் சரி, அவங்கள்ட்டேருந்து டெபாசிட் வாங்குறதும் சரி, ஒரு குறைந்தபட்ச டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. அதேமாதிரி ஒரு குறைந்தபட்ச ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் அவங்களுக்கு கடன் வழங்குவாங்க. இது பேங்க்கோடைய வேலை. இந்த NBFCயுடைய வேலை அப்படின்னா கடன் கொடுக்குறது தான் அவங்களுடைய முக்கிய வேலை. அவங்க கடன் கொடுக்கும்போது அதிக வட்டி கொடுப்பாங்க. அதேமாதிரி டெபாசிட்டர்ஸ்டேருந்து வந்து அதிக வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்றதான் விதியே. அவங்க வந்து சிறு முதலீட்டாளர் மக்கள்கிட்டேருந்து deposits வாங்கக்கூடாது. பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் தான் அவங்க பணத்தை வாங்கி கொடுக்கணும். அவங்க வந்து குறிப்பாக வந்து 10லேருந்து 14% அளவுக்கு வந்து டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. அதே சமயத்தில் லோனுக்கு அவங்க வந்து 20-22% வரைக்கும் கொடுப்பாங்க. இது ரெண்டுத்துக்கும் உள்ள இடைப்பட்ட விகிதம் தான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம். இதை வந்து சிறு முதலீட்டாளர் நம்மள்ட்டேருந்து வாங்கக்கூடாது. ஏன்னா அவங்க கடனை கொடுக்குறாங்க, அந்த கடன் திருப்பி அந்த நிறுவனத்துக்கு வராத பட்சத்தில் ரிஸ்க் வந்து சிறு முதலீட்டாளருக்கு. நம்ம பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறோம்னா நம்ம கட்டாயம் வந்து டெபாசிட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலியமாக வந்து ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் காப்பீடு இருக்குது. பட் ஆனால் இந்த NBFCயில் இந்த காப்பீடு இருக்கான்னா கிடையாது. RBIயோடைய விதியை வந்து அவங்க வயலேட் பண்ணுறாங்க, இதை எப்படி ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அலர்ட்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த NBFC என்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உதாரணம் பார்க்கலாம். இந்த பஜாஜ் ஃபினான்ஷியல் சர்வீஸு, இந்த HBD financial service, இவங்க எல்லாமே லோன் கொடுப்பாங்க. அந்த பொருள் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே லோன் கொடுப்பாங்களே தவிர அவங்க வந்து டெபாசிட் வாங்கக்கூடாது. யார்கிட்டேனா நம்மளாலனா மக்கள்கிட்டேருந்து வாங்கக்கூடாது, பெருநிறுவனங்கள்ட்டேருந்து வாங்கிக்கலாம். வேறு விதமாக வந்து அவங்க ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம பேங்க் டெபாசிட் பண்ணணும்னா அது குறைந்த இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது கொஞ்சம் சேஃப்டியான முடிவாக இருக்கும். நமக்கு வந்து டெபாசிட்டுக்கு இன்சூரன்ஸும் இருக்குது. இல்லை வேறு விதமான முதலீட்டு நம்ம தங்கத்துலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ ஸ்டாக்ஸ்லேயோ invest பண்ணலாம். பட் ஆனால் இந்த NBFCயில் invest பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக invest பண்ணுவோம். ஏன்னா அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இழுத்தடிக்கிறாங்க. டெபாசிட் பண்ணவங்களுக்குலாம் வந்து பணம் ரிட்டர்ன் தராமல் வந்து இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த என்னுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரெகுலராக RBIக்கு போயிருக்கு. அதனால தான் RBI வந்து இந்த NBFCக்கு ஒரு அலர்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம invest பண்ணும்போது நமக்கு முதல் முக்கியம், வட்டி முக்கியமே இல்லையோ முதலீடு ரொம்ப முக்கியம். முதலுக்கு மோசமாகக்கூடாது, லாபம் வரலனாலும் பரவாயில்ல, முதலுக்கு மோசமாகன்ற கான்செப்டை வச்சு நம்ம வந்து invest பண்ணும்போது 1க்கு 10 தடவை யோசனை பண்ணி invest பண்ணோம்னா நம்மளுடைய முதலீடு திட்டம் வந்து லாபகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம invest பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக invest பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.